ஒரு செழிப்பான ராஜ்யத்திலே அனந்தன் என்ற ஒரு உன்னத அமைச்சர் வாழ்ந்து வந்தார். அவர் பல வருடங்களாக நேர்மையுடன் மன்னனுக்கு சேவை செய்தவர் மற்றும் அனைவராலும் மதிக்கப்பட்டவர். மன்னர் காலமான பிறகு ஒரு புதிய ஆட்சியாளர் அரியணை ஏறினார். புதிய மன்னருக்கு அனந்தனின் நேரடியான தன்மை பிடிக்கவில்லை. மெதுவாக அனந்தன் தனது பதவியிலிருந்து நீக்கப்பட்டு தனது செல்வத்தையும் வீட்டையும் இழந்தார். ஆனால் வறுமையிலும் கூட அனந்தன் அமைதியாகவும் நியாயமானவராகவும் இருந்தார். கிராம மக்களுக்கு சச்சரவுகளை தீர்க்க உதவினார். குழந்தைகளுக்கு படிக்க கற்றுக் கொடுத்தார். மேலும் தனது வீழ்ச்சியைப் பற்றி ஒருபோதும் கசப்புடன் பேசுவதில்லை. ஒரு நாள் தனது சமீபத்திய பதவி உயர்வு குறித்து பெருமை கொண்ட ஒரு இளம் அதிகாரி அனந்தனை பார்த்து, உன் நேர்மையால் என்ன பயன்? நீ இப்போது எல்லாவற்றையும் இழந்துவிட்டாய், பார் என்று கேலி செய்தார். ஆனந்தன் மென்மையான புன்னகையுடன், நான் என் பதவியை இழந்திருக்கலாம். ஆனால் நான் என் உண்மையை இழக்கவில்லை. செல்வம் வரும், போகும். ஆனால் நேர்மையான இதயம் இந்நிலையிலும் நீதி தவறாமல் இருக்கும் என்று பதிலளித்தார். ஆண்டுகள் கடந்துவிட்டன. அதிகாரி ஒரு ஊழலில் சிக்கினார். நம்பகமான ஒருவரை தேடிய மன்னர் அனந்தனின் அசைக்க முடியாத நேர்மை மன்னனின் நினைவுக்கு வந்தது. மன்னன் மீண்டும் ஆனந்தனை பதவியில் சேர்த்தார். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர் கணி. தீமையும் நன்மையும் எல்லாருக்கும் முன்பே குறிக்கப்பட்டுவிட்டன. இதை அறிந்து நெஞ்சத்தால் நீதி தவறாது இருப்பது சான்றோர்க்கு அழகாகும் என்பதற்கேற்ப ஆனந்தன் வாழ்ந்தார்.